குரல் எண் நாற்பத்தொன்று வரை பால் அறத்துால் இயல் இல்லறவியல் அதிகாரம் இல்வாழ்க்கை அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை துறந்தார்க்கும் துவா தவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை தென்புலத்தார் தெய்வம் விருந்துக்கள் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் தலை வழியின்றி பார்த்தும் உடைத்தாயின் வாழ்க்கை வழி என்றல் எஞ்ஞான்றும் இல அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதே அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போவி இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாறுள் எல்லாம் தலை ஆற்றின் ஒழுக்கி அரணிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அத்தும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும்